வகையில இன்னைக்கு கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புக்குரிய விசேஷமாக விளங்கக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி வருகின்ற பரணி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் வழிபடக்கூடிய நேரம், இந்த நாளில் வழிபடுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நலன்கள் அப்படிங்கிற எல்லாவற்றையும் இந்த பதிவுல சிறப்பாக சிந்திக்கலாம். பரணி திருநாள் அப்படிங்கிற இந்த திருநாளை பத்தி நம்ம நிறையவே தொடர்ந்து பல வருடங்களாக சிந்தனை செய்து வருகிறோம். இந்த பரணி திருநாள்ல நாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்ற போது அந்த வழிபாடானது நம்முடைய பாவங்களை நீக்கி, அதாவது தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களை நீக்கி நமக்கு நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை நலனை தரும் அப்படிங்கிறது பொதுவாக இந்த நாளில் சொல்லக்கூடிய பலன். இந்த பாவங்கள் நீக்கிறதுல இருந்து நம்ம முதல்ல பார்ப்போமா? பாவங்கள்னா என்ன? கொலை பண்றதோ கொள்ளை அடிக்கிறதோ இதெல்லாம் பண்ணிட்டு வந்து இந்த பாவங்கள் எல்லாம் இந்த நாள்ல இப்படி விளக்கேத்திட்டு விரதம் இருந்துட்டா சரியா போயிடுமா அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் சரியா போகாது. இதெல்லாம் நாம் அறிந்தே செய்யக்கூடிய பாவங்கள். ஆனா தெரியாமல் நாம் செய்யக்கூடிய பாவங்கள்னு சிலது இருக்கு. நாம ஏதோ ஒண்ணு பேசுவோம், அது வேற யார் ஒருவருடைய மனதையாவது புண்படுத்தி இருக்கும். இல்லைன்னா நம்ம நடந்து போவோம், நாம நடந்து போற போது நம்ம காலில் தெரியாம ஏதாவது புழுக்களோ பூச்சிகளோ ஏதோ ஒரு உயிரினமோ அடிபட்டு மிதிப்பட்டு அது இறந்து போயிருக்கும். வாகனங்கள்ல போகும்போது இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாம நடக்குது இல்லையா? இது மாதிரி தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் இன்னொன்னும் இருக்கு. மனதளவுல கூட நம்ம என்ன பண்ணுவோம், இவன்லாம் இப்படி இருக்கிறானே, இவன்லாம் எப்படி நல்லா இருக்கிறான், இவனுக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சே அப்படின்னு பிறர் மீது பொறாமப்படுவோம். அதெல்லாம் ஒரு பாவ எண்ணங்கள் தான். இது போல அறியாமல் தெரியாமல் நாம் செய்யக்கூடிய பாவங்களை போக்குவதற்கு உண்டான ஒரு நாள் இந்த நாள். நசிகேதன் அப்படிங்கிறவருக்கு யமதர்மராஜா பல கேள்விகள் அவர் கேட்கிறார். அவருக்கு அதை பல நியதிகளை சொல்லி நசிகேதனை பூலோகத்துக்கு அனுப்புறார். அப்ப நசிகேதன் யமதர்மன்ட்ட கேட்கிறார், நீங்க சொல்ற எல்லாத்தையும் மனசுக்குள்ள கொண்டு வந்து அதை மனோதர்மமாக அதை கடைபிடித்து அப்படி மன யாகமாக அதெல்லாம் பண்ணி எல்லா மனிதர்களாலும் இது சாத்தியம் இல்லையே, எல்லா மனிதர்களுக்கும் சாத்தியமா யமவாதனை இன்றி இந்த உலகத்தை வந்து அடைவதற்கும் பிறவா பெருநிலை பெறுவதற்கும் அவர்கள் உய்வதற்கும் ஏதாவது வழி சொல்லுங்களேன், எளிமையான வழி சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு மானுடராக நசிகேதன் யமதர்மனிடத்துல விண்ணப்பம் வைக்கிற போது பல விஷயங்கள் சொல்லி அனுப்புறார் யமதர்மராஜா. அதுல ஒன்றுதான் பிரியமான பரணி திருநாள். யமனுக்கு ரொம்ப விருப்பமான நாள் இந்த பரணி அப்படிங்கிற நாள். இந்த நாள்ல சிவபெருமான பிரார்த்தனை பண்ணி, ஏன்னா எல்லாத்துக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான், அதனால சிவபெருமான பிரார்த்தனை பண்ணி யார் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அறியாமல் தெரியாமல் செய்கின்ற பாவங்கள் நீக்கப்படும். அதோடு மட்டும் இல்லாது அவர்கள் முன்னோர்களுக்கும் இந்த உலகத்தில் நலன் கிடைக்கும். அந்த ஆன்மா இந்த இடத்துக்கு வருகிற போதும் அதற்கு நலன் கிடைக்கும். அதனுடைய எதிர்கால சந்ததியினரும் நலன் பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அவர் மூலமாக இந்த உலகத்துக்கு சொல்லி அனுப்புறார். யமவாதனை எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். அந்த யமவாதனை அற்ற ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு இந்த நாள்ல சிவபெருமானை வணங்கி யமனையும் ஆராதனை பண்ணி ஏற்றக்கூடிய ஒரு தீபமாக இந்த தீபம் அப்படிங்கிறது வந்தது. இது ஒரு பெரிய வரலாறு. வருடந்தோறும் இதை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ஆண்டும் இதை நான் உங்களுக்கு சுருக்கமாகவே சொல்லியிருக்கேன். இதனுடைய விரிவான வரலாறுகள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம யூடியூப் சேனல்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். எப்படி இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய நம்முடைய வழிபாட்டிற்கு எது சரியான காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள் அதை மையப்படுத்தி நாம் வழிபாடு செய்கின்ற போது அது முழுமையாக பூர்த்தி அடைகின்றது. அந்த வகையில பரணி திருநாள் யமதர்மனுக்கு உரிய விசேஷமான நட்சத்திர நாள்ல சிவபெருமானை வணங்கக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள் இந்த பரணி திருநாள். பரணியன்று ஏற்றப்படுகிற தீபம் நமக்கு யமவாதனையை தீர்க்கக்கூடிய தீபமாகவும் நம் எல்லோருக்கும் நல்ல நலன்களை, பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு பெருநலன்களை தரக்கூடிய ஒரு தீபமாகவும் இந்த தீபம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. இந்த பரணி திருநாள் என்னைக்கு வருது, எப்ப நாம தீபம் ஏத்தணும், எப்ப அந்த நட்சத்திரம் தொடங்குது அப்படிங்கறத இப்ப பார்த்துட்டு வந்துருவோம். 2/12/2025 அன்று மாலை 6:24 ஆரம்பிச்சு 3/12/2025 மாலை 4:47 வரைக்கும் நமக்கு பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா பரணி தீபம் 5 தீபம் ஏத்துவாங்க. அது எப்ப ஏத்துவாங்கன்னா தீபத்தன்று, அதாவது திருக்கார்த்திகை தீபத்திருநாள் அன்னைக்கு அதிகாலை 4 மணிக்கு, அந்த 3:30 இருந்து 4 மணிக்கு தான் அங்க ஏத்துவாங்க. ஆனா வீடுகள்ல பரணி தீபம் வந்து கோவில் முறையை கடைபிடிச்சு ஏத்தக்கூடாது. முதல் நாள் மாலை பரணி நட்சத்திரம் தொடங்கிற போதே நாம வந்து அதை ஏத்திரணும். வீட்டு முறை என்பது வேறு, கோவில்ல வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை அப்படிங்கிறது வேறு. இறைவனே அண்ணாமலையாரே ஜோதி ஸ்வரூபமாக அன்றைக்கு அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அவர் ஜோதி பிழம்பாக வெளிப்பட்டார் அப்படிங்கிறத பஞ்சபூத தத்துவமாக விளக்குவதற்காகத்தான் அண்ணாமலையில அதிகாலை நேரத்துல அந்த 5 தீபங்கள் பரணி தீபமாகவும், அந்த தீபத்தின் தொடர்ச்சியாக மாலையில அது மலை மேல மகா தீபமாகவும் அது ஏற்றப்படுகிறது. அதனால கோவில கணக்கு வச்சு நம்ம காலையில ஏத்தணுமா சாயங்காலம் ஏத்தணுமான்னு குழப்பிக்க வேண்டாம். 2ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு பரணி தீபம் ஏத்தனா சரியா இருக்கும். எப்போதுமே விளக்கேத்துற நேரம் 6 மணி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நிறைய நாள் சொல்லி இருக்கிறேன். ஆனா இந்த ஆண்டு பரணி தீபம் 6:30 மணிக்கு ஏத்துங்க.
ஏன்னா பரணி நட்சத்திரம் வருவதே பாத்தீங்கன்னா 6:20க்கு மேலதான் நமக்கு வருது. அதனால மாலை 6:30 மணிக்கு பரணி தீபம் ஏத்தலாம். பரணி அன்னைக்கு வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவது என்பது ஒரு வழக்கம். பொதுவாவே பரணி, கார்த்திகை, பாஞ்சராத்திர தீபம், அதற்கு மறுநாள் 3 நாட்களும் வீடு முழுவதும் தீபம் ஏற்ற வேண்டும். இது ஒரு வழக்கம். அவ்வளோலாம் எங்களால முடியாதுமா அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் 5 தீபங்களாவது ஏற்ற வேண்டும். கொரோனா காலத்திலிருந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல இதை சொல்லி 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 இன்னைக்கு மக்களுக்கு பரணி தீபம்னா 5 ஏத்தணும் அப்படிங்கிறது மனசுல பதிஞ்சிருச்சு. ஆனா 5 மட்டும்தான் ஏத்தணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. இல்ல, வீடு முழுக்க ஏத்தலாம். நான் ஏன் இந்த 5 தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொன்னேன்னா, திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய பரணி தீபம் அப்படிங்கிறது 5 மடக்குகளால், அதாவது 5 விளக்குகளை வச்சுதான் தீபம் ஏற்றுவாங்க. அதனுடைய தத்துவம் பஞ்சபூதமும் நமக்கு நலன் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. கொரோனா காலத்துல நம்மளாலையும் வெளியே போக முடியல, தீபம் பார்க்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அதனால வீட்டுல குறைந்தபட்சமாவது ஒரு 5 நெய் தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு தான் இதை நான் சொல்ல ஆரம்பிச்சேன். அதனால குறைந்தபட்சம் 5 தீபங்கள் அதை நெய்யில ஏத்துனீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. முடியலமா எங்களால 5 விளக்குக்கும் நெய் விளக்கு ஏத்த முடியலன்னா ஒன்னாவது அதுல கண்டிப்பா நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்துல அழகா ஒரு கோலம் போட்டுட்டு அதுல இந்த 5 விளக்கும் வைக்கலாம். இல்ல பூஜை அறையில மணப்பலகை வச்சு அதுல ஒரு கோலம் போட்டு இந்த 5 விளக்கும் வைக்கலாம். நீங்க வீட்டுல ஏற்றுகிற மற்ற தீபங்கள் இதுல கணக்கு கிடையாது. வீட்டுல நான் ஒரு மண் விளக்கு வச்சிருக்கேன், வெள்ளி விளக்கு வச்சிருக்கேன், காமாட்சி விளக்கு வச்சிருக்கேன், வாசல்ல 2 தீபம் வைக்கிறேன், இதெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. தனியா பரணி அன்னைக்கு இந்த 5. இது இல்லாம நிறைய ஏத்த முடியும் அப்படிங்கிறவங்க வாசல்ல வைக்கலாம். அதே மாதிரி நம்முடைய மாடிப்படிகள்ல வைக்கலாம், வீட்டினுடைய ஒவ்வொரு அறைகளிலும் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பின்னாடி கொல்லை பக்கம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பின்புறத்துல இருக்கக்கூடிய மாட்டு தொழுவம், கிணறு, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயுமே வைக்கலாம். அனைத்து இடங்களிலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த ஆண்டு வரக்கூடிய பரணி தீபத்தன்னைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா அன்னைக்கு பிரதோஷம் வேற. அதனால சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான பிரதோஷ நாள்ல பரணி தீபம் வருது. மாலை 6 மணிக்கு நீங்க வளமையா ஏற்றக்கூடிய விளக்கேற்றி வழக்கமா சிவபெருமானுக்கு பிரதோஷ பூஜை செய்து விரதம் இருக்கக்கூடியவங்க சிவபெருமானுக்கு நீங்க அபிஷேகம்லாம் ஏதாவது செய்வீங்க அப்படின்னா செஞ்சு அதெல்லாம் நிறைவு பண்ணிடுங்க. 6:30க்கு மேல இந்த 5 தீபத்தையும் நீங்க ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு கூட போதுமானதுதான். நெய்வேத்தியம் வச்சுட்டு சிவபெருமானுக்கு உண்டான பதிகங்கள்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த 5 தீபத்தோட உங்களுடைய பரணி விரதத்தை துவங்கி கொள்ளலாம். இல்லம்மா நாங்க பிரதோஷ விரதம் இருக்க மாட்டோம், நாங்க வெறும் பரணி அன்னைக்கு மட்டும் தீபம் ஏத்துறோம்னா நீங்க 6:30 மணிக்கு மேலேயே இந்த தீபத்தை ஏத்திக்கலாம். வெளிநாட்டுல வாழக்கூடியவர்களுக்கும் நான் நேரம் சொல்றது 6:30 மணி தான். உங்க நாட்டு நேரப்படி மாலை 6:30 மணிக்கு இந்த தீபத்தை நீங்க ஏத்திக்கோங்க. உங்க நாட்டு கணக்கு என்னங்கிறதையும் பார்த்துக்கோங்க.
பல நாடுகள்ல அந்த நேரங்கள் ரொம்ப வித்தியாசப்படும். பரணி நட்சத்திரம் துவங்கிருச்சான்னு பாருங்க. அந்த நட்சத்திரம் துவங்கிருச்சுன்னா நீங்க மாலை 6:30 மணிக்கு இந்த தீபத்தை நீங்க ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இன்னைக்கு விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்காக நான் சொல்றேன். எப்பயுமே கார்த்திகை விரதம் நீங்க இருக்கிறீங்கன்னா பரணியும் இருந்து இருப்பது சிறப்பானது. முடியலமா, பசிக்குது ரொம்ப, ஒரு நாள் தான் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க எளிமையா ஏதாவது பாலோ பழமோ எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கோங்க. மாலை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ற பால் பழம் எடுத்துக்கோங்க. அப்படியே உங்க விரதத்தை தொடருங்க. நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க. அடுத்த நாள் கார்த்திகை அன்னைக்கும் அதே விரதத்தை தொடர்ந்து கொள்ளலாம். இல்ல எங்களால காலையில இருந்து உபவாசமா இருக்க முடியாதுங்கிறவங்க மதிய உணவோட நிறுத்திடுங்க. அதாவது டிசம்பர் மாசம் 2ஆம் தேதி வரக்கூடிய மதிய பொழுதோட உங்களுடைய உணவை நீங்க நிறுத்திக்கோங்க. இரவு எளிமையா பால் பழம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பரணி இரவு ஆரம்பிக்குதுங்கிறதுனால இரவு எளிமையா பால் பழம் எடுத்துக்கோங்க. அப்படியே இரவுல இருந்து உங்க பட்டினி விரதத்தை தொடர்ந்து அடுத்த நாள் கார்த்திகையோட அதை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இதுல இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். சென்ற ஆண்டு பதிவுல நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அம்மா, இந்த விளக்கு வந்து ஏத்திட்டு நான் எடுத்துட்டு போகும்போது இல்ல விளக்கை ஏற்றும் போது அந்த விளக்கு உடஞ்சு போயிடுச்சுமா, பித்தளை விளக்கு கை தவறி கீழே போட்டுட்டேன் உடஞ்சிருச்சு, குத்து விளக்கே உடஞ்சு போயிடுச்சு, மண்ணு விளக்கு தாம்மா எடுத்துட்டு வரும்போது உடஞ்சிருச்சுமா, ஏத்தும் போது உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் அதுல பதிவு போட்டிருக்கீங்க. இது இயற்கையான ஒண்ணுதான். நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது போல ஏதாவது ஒரு செயல்கள் நடக்குது அப்படின்னா அது மனதுக்கு நமக்கு ரொம்ப நெருடலாக இருக்கும். என்னடா ஒரு நாளும் கிழமையுமா இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த நாள நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே நீங்க பயப்படாதீங்க. நாம அந்த விளக்கு உடைஞ்சதை பத்தி மனசுல யோசிக்காம அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு வேற புது விளக்கு எடுத்து நீங்க ஏத்துங்க. இறைவன் கிட்ட, உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்டையும் நாம வழிபடக்கூடிய எல்லாமல்ல நமக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அண்ணாமலையார் கிட்ட, சிவபெருமான் கிட்ட, ஐயா இந்த மாதிரி ஏதோ ஒரு கை தவறி ஒரு விஷயம் நடந்து போச்சு, அதனால என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, என் மன சங்கடத்தை தீர்த்து வை, என் குடும்பத்துக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வராம நீ காப்பாத்து அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மனசுக்கு சங்கடமா இருந்தா பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அம்பாளுக்கோ இல்ல சிவபெருமானுக்கோ ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பிள்ளையார் கோயில் தாம்மா இருக்குன்னா கூட பரவாயில்ல, போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. வேற எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இது மாதிரி ஆயிடுச்சு அதை நிறைய பேர் ரொம்ப பயந்தெல்லாம் கமெண்ட்ஸ்ல எழுதியிருக்கீங்க. அந்த அளவுக்கு எதுவுமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமா அடுத்த நாள் நீங்க கார்த்திகை தீபம் ஏத்தலாம். சரியா? இன்னைக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி கொடுத்திருக்கேன்.